நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ஜெர்சியில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில், விலையிலும் சரி குணத்துலையும் சரி நம்பர் 1ன்னு சொல்லலாங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வார காலம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மடி நல்லா சூப்பராக எடுத்துருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்தவரையிலையும் ஒரு 12 லிட்டர் வரையும் தாராளமாக கெப்பாசிட்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டுக்கும் கொண்டு போனோம் அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவளம் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் தாங்க வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் உங்கள் வீட்டுக்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேங்க, டிரான்ஸ்போர்ட்டோட பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். விலையை பொறுத்தவரையிலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அதுலேயுமே அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. 6 பல்லு தலையீத்து கிடாரி, ஒரு வாரத்தில் கன்று ஈன்றும், ஒரு 12 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட மாடு, டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. விலையை பொறுத்தவரையிலும் ஒரு 47,500 ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல அருமையான குணம், எந்த ஒரு குறையும் சொல்லிட முடியாது. நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா ரெண்டாயிரத்துலலாம் இன்னும் மாடு நல்லா வெயிட்டாக நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு அருமையான குவாலிட்டியில் ஒரு தலையீத்து கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுபோல் விற்பனை பதிவு வேணும்னாலும் நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.